Vijay படத்திற்கு வேட்டு வைக்க நினைக்கும் திமுக குடும்பம், இதுதான் முதல் செய்தி இன்னைக்கு. டாக் ஆஃப் the down, எல்லா இடங்களிலும் பேசப்படக்கூடிய செய்தி இதுதான். விஜய் வந்து கடைசி படத்தில் நடிப்பதாக ஏற்கனவே சொல்லிட்டார். அந்த கடைசி படம் தான் ஜனநாயகன்னு சொல்லிட்டார். ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் வர்றதுனால ஜனவரியிலேயே பொங்கலுக்கு அந்த படத்தை ரிலீஸ் செய்வதாக ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே ஜனவரி ஒம்போதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ்னு அறிவிச்சிட்டாங்க. ஜனவரி ஒம்போதாம் தேதி எல்லா தியேட்டர்களையும் புக் பண்ணிட்டாங்க. அதாவது உதயநிதியான உதயநிதியின் ரெட் ஜெயண்ட்டு தான் எல்லா தியேட்டர்களையும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கி நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் உதயநிதி ஆதரவு இல்லாமல் எந்த படமும் ரிலீஸ் ஆக முடியாது. அதனால் சாதாரண படங்கள், குறைந்தபட்ச படங்கள் எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களே ஒரு கோடி ஒன்றரை கோடியில் எடுத்திருக்கோம், அங்கே ரெஜெண்ட்டுகிட்ட வந்து தியேட்டர் கேட்க போனால் அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணுங்கிறாங்க, பத்து லட்சத்துக்கு நாங்கள் எங்கே போவோம்னு சொல்லி சில பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் பெரிய சின்ன பட்ஜெட்டில் படங்கள்லாம் தூங்குது. இளமை உங்களுடைய திரையுலகமே சிதைஞ்சு போச்சு, எந்த படமும் ரிலீஸ் ஆக முடியலை. நூறு கோடி நூற்றம்பது கோடி இப்போ சம்பளம் வாங்கும் பெரிய ஹீரோக்கள் எல்லாம் வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க, ஷூட்டிங் இல்லாமல். நூறு கோடி இரநூறு கோடி இப்போ பணம் வாங்கக்கூடிய நடிகர்கள் தாங்குவாங்க. ஆனால் பாவம் அந்த டெக்னீஷியன்ஸுங்கள், தொழிலாளர்கள், அந்த பெப்சியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவங்க எல்லாமே சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? சினிமா உலகை வாழ வைத்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும். அதனால தான் சினிமாவை எப்போவுமே அரசாங்கம் ஆதரவு கொடுக்கணும், தனி மனிதர்கள் ஆக்கிரமிப்பை அங்கிருந்து அகற்றணும். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ரெஜெண்ட்டோட ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்து சினிமா உலகமே நாசமாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்த உடனே தான் அதை சரி பண்ணாங்க. அதனால் இப்போ வந்து விஜய் மாதிரி பெரிய ப நடிகர்கள் நடிக்கும் படங்களுக்கு சில பண சக்தி படைத்த விநியோகஸ்தர்கள் எடுத்து தியேட்டரை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. மற்றவங்கெல்லாம் பண்ண முடியாது. அப்படித்தான் விஜய் படத்துக்கு வந்து பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய லெவலில் இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்கள் அந்த படத்துக்கு தியேட்டரை வாங்கி ஒன்பதாம் தேதின்னு இது பண்ணிட்டாங்க. அதனால் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இவங்க இப்போ கெடுதல் பண்ணுறதுல மன்னர்கள். எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணும்போது படத்தையே நெகட்டிவை தீ வச்சு கொளுத்தணுன்னாங்க. அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே இந்த படம் ரிலீஸ் ஆனால் நான் சேலை கட்டி கொள்கிறேன்னாங்க. ஜெமினி ஜெமினி கலர் ப்ராசஸிங்க்கு அந்த படம் வரும்போது அந்த ஃபில்மையை வந்து தீ வச்சு கொளுத்தணும்னு எல்லாம் ஏற்பாடு நடந்தது. எம்ஜிஆர் ரொம்ப கஷ்டப்பட்டு பாம்பேயில் மிகப்பெரிய ஹீரோக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாம்பேயில் மிக ரகசியமாக கலர் ப்ராசஸிங் பண்ணி ரிலீஸ் அன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு தான் படப்பெட்டியை மதுரையில் கொண்டாந்து இறக்குனாங்க. அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணாங்க. இல்லைன்னா அன்னைக்கு உலகம் சுற்றும் வாலிபன் கொளுத்தப்பட்டிருக்கும். இன்றைக்கி அதே நிலைமை விஜய்க்கு வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், நிறையா உங்கள் படத்துக்கு கெடுதல் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்பதாம் தேதி ரிலீஸ்ன்னு ஏற்கனவே சொல்லிட்டார் விஜய். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெஜெண்ட் பிக்சர்ஸ் தான் வந்து அதுக்கு வந்து விநியோகஸ்தர்களாக இருக்காங்க. பராசக்திங்கிற படம் அது வந்து சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படம். அதுக்கு தயாரிப்பாளர்கள் யாருன்னா திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆகாஷ் பாஸ்கர்னு சொல்கிறது அவர் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் சமீபத்தில் இடி எல்லாம் வந்து ரைடு அடித்தாங்க, அது பெரிய பிரச்சனையாச்சு, சுப்ரீம் கோர்ட் வர போச்சு. அந்த ஆகாஷ் பாஸ்கர் தயாரிப்பாளர்னு செய்தி வருது. ஆக திமுக குடும்பம் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரிலீஸ் பண்ண போகிறது வந்து இவங்க ரெஜெண்ட். எப்போவுமே ஒரு பெரிய படம் வந்தால் மற்றவங்க விட்டு கொடுப்பாங்க. ரெண்டு பெரிய படங்களை ஒரே நேரத்தில் விட மாட்டாங்க, பெரிய அளவு நஷ்டம் வரும்னு. ஆனால் இவங்க சரியாக ரெடியாக வச்சு அதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனநாயகனுக்கு எதிராக ஒன்பதாம் தேதி போட்டாங்க. இந்த பராசக்தி படத்தை ஜனவரி பதினாலுன்னு போட்டிருந்தாங்க முத. இப்போ கடைசி நேரத்தில் இன்றைக்கி அறிக்கை விட்டுருக்காங்க, பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆகும் பராசக்தி. எப்போவுமே இப்போ பெரிய படங்கள்னா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆனால் நாலு அஞ்சு நாள் தான் வசூல் சினிமாவில். இப்போ அந்த நாலஞ்சு நாள் வரக்கூடிய வசூலில் தான் ஒரு படம் நிற்கும், இல்லை கீழே விழுகும். அதனால் இந்த நாலஞ்சு நாள் வசூல் வந்து ஜனநாயகன் படத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் பராசக்தியை பதினாலாம் தேதி வர்ற பராசக்தியை பத்தாம் தேதின்னு சொல்லி அட்வான்ஸ் பண்ணி விஜய் படம் ஓடக்கூடாது, அதுக்கு வந்து கலெக்ஷன் அதிகம் வரக்கூடாதுங்கிறதை கெடு கெட்ட எண்ணத்தில் பராசக்தி படத்தையும் அன்னைக்கு மறுநாளே கொண்டு வராங்க. இது சினிமா உலகில் வந்து அவங்களுக்குள்ளே பேசி, என் படம் வருதுங்க, ஒரு நாலு அஞ்சு நாள் விடுங்க, அதுக்குள்ளே எங்கள் படம் கலெக்ஷன் ஆயிரும்னு பேசுவாங்க தயாரிப்பாளர்கள்லாம். ஆனால் இவர்கள் விஜய்க்கு கெடுதல் செய்யணுங்கிற எண்ணத்தில் பத்தாம் தேதியை கொண்டு வராங்க. இந்த பராசக்தி படத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் இது வள்ளுவர் கோட்டத்தில் வைக்கிறாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் இதுவரை இலக்கிய கூட்டங்கள் இது தமிழ் சம்பந்தமானவங்க தான் நடத்துவாங்க இதுவரை. ஆனால் முத முதல்ல சினிமா கூட்டத்தை போய் அங்கே நடத்துகிறாங்க வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தி இவங்க ஆளுங்களெல்லாம் விட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க.
அந்த காலத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு இது.
இந்த படம் வரும்போது பல பேருக்கு வரலாறு தெரியும். திரும்ப தமிழ்நாடுனா என்ன, என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு தெரியும்.
அங்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதி வ க வசனம் எழுதிய கதை வசனம் வசனம் எழுதிய அந்த பராசக்தி, சிவாஜி கணேசன் பராசக்தி இதெல்லாம் போட்டு கருணாநிதி அவர்களின் ஃபோட்டோவை போட்டு அந்த பராசக்தியை பற்றியும் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற சந்ததியினருக்கு தெரியாது, அன்னைக்கு வந்து அந்த பராசக்தி ஓடினதுக்கு காரணமே சிவாஜி கணேசனின் உச்சரிப்பு தான், வெறும் கருணாநிதியின் வசனம் மட்டுமல்ல. அதுக்கு முன்னாடி கருணாநிதி எவ்வளோ படத்துக்கு வசனம் எழுதினார், எம்ஜிஆர் படத்துக்கு கூட. அதெல்லாம் எம்ஜிஆருக்காகத்தான் ஓடிச்ச ஒழிய கருணாநிதி வசனத்துக்காக ஓடவில்லை. ரெண்டே படம் பராசக்தி அண்ட் மனோகரா, இதில் மட்டும்தான் அவருடைய வசனம் கொஞ்சம் பேசப்பட்டது. ஆனால் அதுவும் பிரபலமானதற்கு காரணம் சிவாஜி கணேசன் என்ற மிகச்சிறந்த நடிகர், அவருடைய உச்சரிப்பு, அவர் வசனம் பேசிய முறை, இதுதான் அந்த படத்தை ஓட வச்சது. அதனால் ஒருத்தர் பொழப்பை கெடுத்துருக்கிறதுக்கு இப்போவே ஆணி இதை போட்டாங்க, ஃபவுண்டேஷன் போட்டாங்க. நாங்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு படத்தில் எத்தனை பேர் பொழப்பு இருக்குது? ஒரு படத்தை சாகடித்து தான் இன்னொரு படத்தை வாழ வைக்க வேண்டுமா?
அதனால் நீங்கள் அதே டேட்டில் நீங்கள் கொண்டு வர்றது விஜய் படத்துக்கு கெடுதல் பண்ணணும்னு தான் கொண்டு வராங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன ஐடியானா, விஜய் படத்தை வச்சு, பராசக்தி படத்தை வச்சு விஜய் படத்தை ஓட விடாமல் பண்ணணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. விஜய்க்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. அவர் படம் நல்லா இல்லாத படங்கள் கூட நிறையா வசூலை வந்து குவிக்குது. இப்போ லியோ படம் வந்து எல்லாரும் ரொம்ப பேர் பிடிக்கலன்னாங்க. ஆனால் லியோ படம் நானூறு கோடியை தாண்டி ஓடுச்சு. கோட்டுங்கிற படம் சுமாராக இருக்குன்னாங்க, அது நானூறு கோடியை தாண்டுச்சு. விஜய் படம் சுமாராக இருந்தாலே நானூறு கோடியை தாண்டுது. அதனால் நீங்கள் உங்கள் பராசக்தியை வச்சுக்கிட்டு விஜய் படத்தை வேகத்தை குறைக்க முடியுமா? நீங்கள் நினச்சா ஒரு படத்தை தடுத்து நிறுத்த முடியுமா? உலகம் சுற்றும் வாலிபனில் மூக்கரு பட்டீங்க. அதே மாதிரி ஜனநாயகன் படத்துலேயும் நீங்கள் மூக்கரு பட போகிறீர்கள் அப்படிங்கிறது தான். உங்கள் பராசக்தி பெருசாக ஓடுன்னு நினைக்காதீங்க. அவருக்கு இன்றைக்கி ரசிகர் கூட்டம் இருக்குது. ரஜினிகாந்த் அவர்களை விட அதிகம் கூட்டம் வருது. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க கில்லி படத்தை, அது அதே மாதிரி ரஜினிகாந்த் படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணாங்க படையப்பாவை. ஆனால் படையப்பாவை விட அதிக வசூல் கில்லி பண்ணியிருக்கு. அப்போ இன்றைக்கி இருக்கிற சந்ததியினர் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அதை கெடுக்கணும், கெட்டது பண்ணணும், அது எப்படியாச்சும் அந்த படத்தை ஓட விடக்கூடாதுங்கிற கெட்ட எண்ணம் இவங்களுக்கு இப்போ திமுக குடும்பத்திற்கு வந்திருக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த ஜன இது ஜனநாயகத்துக்கு, ஜனநாயகன் படத்துக்கு எதிராக இப்போ இவங்க கொண்டு வரக்கூடிய பராசக்தி படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த பராசக்தி படத்தில் நடித்தவர் வந்து சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் எப்படின்னா நல்ல மனிதர், எல்லோர்ட்டையுமே இதாக போவார், யாரையும் பகிச்சுக்க மாட்டார். அவங்க அப்பா மிகச்சிறந்த ஒரு அதிகாரி, நேர்மையாக இருந்தவர். ஆனால் அவரை கொண்டாந்து அரசியல் இழுத்து விடுறாங்க அவங்க. விஜய் படத்தோட அந்த படத்தை மோத வச்சு இதெல்லாம் பண்ணால் இப்போ என்ன ஆகும்? விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் பராசக்தியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது இவருடைய படத்தை சிவ சிவகார்த்திகேயன் படத்தை நல்லா பார்ப்பாங்க முன்னாடி. இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் சிவகார்த்திகேயன் மேலே வெறுப்பு வரும். இவர்களுடைய சுயநலத்துக்காக சிவகார்த்திகேயன் பேரை கெடுக்கிறாங்க விஜய் ரசிகர்கள் மத்தியில். அப்போ வருங்காலத்தில் அவர் படத்தை வந்து விஜய் ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க, இதை கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அவர்கள் அவங்களோட தகராறு பண்ணணும்னு சொல்லி விஜய்க்கு கெடுதல் பண்ணணும்னு சொல்லி இப்போ விஜய் ரசிகர்கள்ட்டெல்லாம் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் எல்லாம் இப்போ கொடுக்குற பேட்டியை பாருங்கள், வந்து பாருங்கங்கிறாங்க. இப்போ அப்போ சிவகார்த்திகேயனை பகையை உருவாக்கி விட்டாங்க இவர்களுடைய சுயநலத்துக்காக. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நான் பெரிய இதில் இது பண்ணுறதே சினிமா நல்லா இருக்கணும், அதில் பல ஆயிரங்க கணக்கான தொழிலாளர்கள் வாழ்க்கை இருக்குது, அது எல்லா படமும் ஓடணும். நான் பேசும்போது முன்னாடி கூட ஓடிடியில் படம் பார்க்காதீங்க, தியேட்டரில் போய் பாருங்கள், தியேட்டர் நல்லா இருக்கணும், தியேட்டர் நம்பி பல தொழிலாளர்கள் இருக்காங்க, படம் ஒரு படம் நல்லா ஓடினா சினிமா துறையே நல்லா இருக்கும்னு பல தடவை சொல்லியிருக்கேன். எந்த படத்தையும் நாங்கள் சினிமா படத்தை விமர்சனம் செய்கிறதே இல்லை. ஏன்னா ஒரு படத்தை சரியில்லைன்னா அவங்க கோடிக்கணக்கில் பணம் போட்டு பாவம் தயாரிப்பாளர் பண்ணியிருப்பாங்க, அவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கக்கூடாதுன்னு தான் சினிமா படங்களை எல்லாரும் யாரையும் விமர்சனம் கூட செய்கிறதில்லை. ஆனால் எந்த சினிமா படத்தை வந்து இவங்க அரசியலாக்கி இவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் படத்தை எடுத்து இன்னொரு படத்தை கெடுக்கணும்னு போகும்போது நம்மளுடைய கொள்கையிலிருந்து நம்ம கொஞ்சம் விலகணும் அப்படிங்கிறது தான் என்னுடையது. அதனால் ஒரு படத்துக்கு போட்டியாக வந்து அந்த படத்தை கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துடன் வெளியிடும் திமுக குடும்பத்தின் படத்தை நம்மை சேர்ந்தவர்கள், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அந்த படத்தை புறக்கணியுங்கள். ஏன்னா நல்ல எண்ணத்தோடு அந்த படம் வரல, யாரும் அந்த படத்தை இது பண்ணாதீங்க. ஜனநாயகன் படத்தை பார்ப்பதும் பார்க்காததும் உங்கள் இஷ்டம். ஆனால் ஒரு படத்தை கெடுப்பதற்காக உருவாக்கக்கூடிய இன்னொரு படத்தை நம் பார்க்காமல் பகிஷ்கரிப்பது நல்ல விஷயம். அதனால் எம்ஜிஆர் சக பக்தர்களுக்கு சொல்கிறேன், அந்த படத்துக்கிட்ட போகாதீங்க, கெட்ட எண்ணத்தோடு இது பண்ணுறாங்க. விஜய் ரசிகர்களுக்கு சொல்ல தேவையில்லை, அஜித் ரசிகர்களுக்கு சொல்கிறேன், இப்படி தான் கெடுதல் பண்ணுறாங்க, அந்த படத்தை பகிஷ்கரியுங்கள். அடுத்தது அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், அவங்களுக்கு சொல்கிறேன், bjp கட்சியை சேர்ந்தவங்களுக்கு சொல்கிறேன், அந்த படத்தை புற புறக்கணியுங்கள். திமுக குடும்பத்தின் படத்தை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். எல்லாருக்கும் மேலே எங்களுடைய நேதாஜி மக்கள் கட்சியின் அனுதாபிகள், எங்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள், நேதாஜியின் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், அந்த திமுகவின் குடும்பத்தின் படத்தை புறக்கணியுங்கள். ஒரு படத்தை கெடுப்பதற்கு வரக்கூடிய இன்னொரு படத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து விஜய் இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா சரத்குமார் சொல்கிறார். சரத்குமார் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் எல்லாம் ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறார்.
நான் அறிவுரை சொல்ல முடியாது பாஸ். அவர் வந்து வளர்ந்த நடிகர், அவருக்கு நான் என்ன அறிவுரை சொல்றது?
அரசியல்வாதியா அரசியல்வாதியா நீங்க அவருக்கு சொல்ல வேண்டிய.
அரசியல்வாதி, அவர் அரசியல்வாதியை நான் இன்னும் ஏத்துக்கலையே.
நீங்கள் என்ன ஏற்றுக்கொள்கிறது? நீங்கள் யார் ஏற்றுக்கொள்கிறது? நீங்கள் ஜெயலலிதாவை அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டீர்கள் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் கருணாநிதியை தலைவராக ஏற்றுக்கொண்டு போய் எம்பி எல்லாம் ஆனீங்க. அதுக்கப்புறம் தனி கட்சியை ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் இப்போ மோடியை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இதுவரை மூணு தலைவராக மூணு தலைவர்களே ஏற்றுக்கொண்டீர்கள். நாளுக்கு நூ வருஷத்துக்கு வருஷம் கட்சி மாறுறீங்க. நீங்கள் போய் விஜய் வந்து அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு உங்களை யார் கேட்டது? நீங்கள் முதல்ல உங்கள் சொந்த இதை பாருங்கள், நீங்கள் நேர்மையாக இருங்கள். விஜயை அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் தமிழ்நாட்டு மக்களுடைய முடிவு. சரத்குமார் சொன்னதுக்காக அவரை தலைவராக தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாங்களா? அது மக்களுடைய முடிவு. சரத்குமார் போன்றவர்கள் இதில் கருத்து சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தகுதியும் கிடையாது அப்படிங்கிறது அடுத்த விஷயம். இப்போ வரிசையாக வந்து விஜய் கட்சியில் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு பத்திரிகையாளர் சேர்ந்திருக்கார், யூடியூபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீரப்பன் விஷயத்தெல்லாம் நல்லா பேசுவார், அவரும் சேர்ந்திருக்கிறார். விஜயில் ஒரு வழக்கறிஞர் சேர்ந்திருக்கிறார். நிறைய பேர் சேர்றாங்க. அதனால என்கிட்ட சில பேர் கேட்டாங்க, நீங்களும் விஜய்கிட்ட கட்சியில் சேர வேண்டியதுதான்.
விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். காரணம், திமுகவை தோற்கடிக்கக்கூடிய வலிமை அவர்கிட்ட இருக்குது, திமுகவை தோற்கடிக்க வைப்பதற்கான ஒரு செல்வாக்கு இருக்குது என்பதற்காக விஜயை ஆதரிக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் எங்களுடைய எங்கள் கொள்கையே வேறு, எங்கள் இயக்கமே வேறு. நான்லாம் முதல்ல எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டேன். அதுக்கப்புறம் நேதாஜியை தலைவராக, முதல்லயே நேதாஜியுடைய பக்தர் நாங்கள். எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு காரணமே அண்ணாவுக்கு முன்னாடியே எம்ஜிஆருக்கு நேதாஜி தான் தலைவர். அவருடைய நான் என் புஸ்தக பேப்பர் என் புஸ்தகத்தில் அதை எழுதியிருக்கார். அதனால் எங்கள் முதல் தலைவர் நேதாஜி தான், அடுத்தது எம்ஜிஆர். அவங்கள தான் ஏற்றிருக்கோம். வேறு யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நாங்கள் இல்லை. அதனால் எந்த கட்சியிலையும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய இயக்கத்தின் சார்பாகத்தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால் அரசியலில் எந்த பதவியையும் ஆதாயத்தை ஆதாயத்தையும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த தேர்தல் டைமில் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய ஆதரவாளர்கள், நம்முடைய வெல்விஷர், இவங்களெல்லாம் வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லுவோம். எந்த சூழ்நிலையிலும் நம்ம இன்னொரு கட்சியில் போய் சேர்றது அப்படிங்கிறது அந்த எண்ணம் இல்லை. சேர்பவர்கள் சேரட்டும், முக்கியமானவங்கெல்லாம் போய் சேர்றாங்க, போங்க, பலப்படுத்துங்க. அதிமுக பாஜக கூட்டணியும் பலப்படுத்துங்க, உதவி விஜய் இதையும் பலப்படுத்துங்க. ரெண்டு பேர்த்தில் யார் திமுகவை தோற்கடிக்கிறார்கள் என்று பார்ப்போம். நான் சொன்னது போல உண்மையான போட்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கும் விஜய்க்கும் கட்சிக்கும் தான் உண்மையான கூட்டணி வருங்காலத்தில் உருவாக வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் தான் ரேஸில் இருக்கணும்.